தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது சொன்னா இருதயத்தை சந்தோஷிப்பிக்குமா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, மற்றதெல்லாம் சரீர பிரகாரமானவைகளை சொல்லுகிறான். உள்ளான மனுஷனை சந்தோஷப்படுத்துகிறது எதுன்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தை. எரேமியா சொல்லுகிறான், அந்த வார்த்தை கிடைத்த உடனே நான் அதை உட்கொண்டேன். அந்த வார்த்தை எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொன்னா ஒரு பெரிய சந்தோஷம். தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த வார்த்தையை வாசிக்கிறதுலே ஒரு மகிழ்ச்சி, அந்த வார்த்தையை தியானம் பண்ணுகிறதுலே ஒரு மகிழ்ச்சின்னு சொன்னா அதுதான் நம்முடைய வாழ்வுக்கு உண்டான எல்லா ஆதாரங்களையும் வைத்திருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்வின் எதிர்காலம் எல்லாம் எங்க இருக்குன்னு சொன்னா இந்த தேவ வசனங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எஸ்றா 7:10 போடப்பட்டிருக்கிறது. எஸ்றா எப்படி இருந்தான்னு சொன்னா கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன் இதை வாசிக்கிறதுல மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொன்னா, இதை நீங்க வாசிக்க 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 இந்த வசனம் நமக்குள்ளாக கிரியைகளை நடப்பிக்கும். அப்புறம் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னா வசனத்தின்படி நடக்கிற ஒரு வாழ்க்கை, இந்த வேத வசனம் விரும்புகிறபடி நடக்கிற ஒரு வாழ்க்கையாய் மாறி போகும். அவன் சொல்லுகிறான், இஸ்ரவேலிலே அவன் கட்டளைகளையும் நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை என்ன செய்திருந்தானா பக்குவப்படுத்தி இருந்தான். அத்தனாயிரம் மக்களை நடத்துகிறதுக்கு அவன் எதை சார்ந்திருக்கிறான்னு சொன்னா இந்த வேத வசனங்கள். தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்னு சொன்னா வேதத்தை வாசிக்கிறதுல, வேதத்தை தியானிக்கிறதுல, அதை உள்வாங்கி கொள்ளுகிறதுல. சங்கீதம் 119 வாசிக்கிற போது அங்கே வாசிக்கிறோம் 165வது வசனம். சங்கீதம் 119 165, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு
மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை.
பாருங்க, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. அப்போ நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறேன்னு சொன்னா இந்த வசனத்தை நேசித்து ஒவ்வொரு நாளும் இதை நீங்க நேசிக்கிற போது என்ன செய்ய முடியும் சொன்னா அதை வாசிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல நேரம் எடுத்து அதை வாசிக்க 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 வேதம் சொல்லுகிறது ஒரு பெரிய சமாதானத்தை அந்த வார்த்தைகள் நமக்குள்ளாய் கொண்டு வரும். ஒரு வார்த்தை வரும்போதே அந்த வார்த்தை என்ன செய்யுமா, நமக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும். ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். நீங்க பாருங்க, இந்த ரோட்லெல்லாம் போகும்போது முன்னால போற வாகனங்கள் எல்லாம் அந்த வசனங்கள், சின்ன சின்ன வசனங்கள் எழுதப்பட்டிருக்கும். திடீர்னு அந்த வசனத்தை பார்க்கும்போது அந்த வசனம் என்ன செய்யும், ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும். பயப்படாத, நான் கூட இருக்கிறேன், நான் வலதுகையை பிடித்திருக்கிறேன், நான் உனக்கு உதவி செய்வேன், நன்மையும் கிருபையும் உன்னை பின்தொடர். இப்படி அநேக வார்த்தைகள் கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். ஏன்னா இந்த வார்த்தைகள் வருகிற போது அப்போ இது நமக்கு சந்தோஷம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்விலும் இந்த வார்த்தைகள் வருகிற போது, அந்த வார்த்தைகளை அவன் உள்வாங்கிக் கொள்ளுகிற போது, அந்த வார்த்தைகளை மெய்யாகவே தேவ வார்த்தையாக உணர்ந்து கொள்ளுகிற போது ஆண்டவருக்குள் எப்படி இருப்பாங்க சொன்னா ஒரு பெரும் மகிழ்வான ஒரு வாழ்க்கை. சங்கீதம் 1 வாசிக்கிற போது 2வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிற போது அந்த வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய வசனத்திலே பிரியமாயிருந்து. ஆண்டவருடைய வசனத்தை என்ன செய்யணுமா? இரவும் பகலும் அதிலே தியானமாய் இருக்கிற மனுஷன் எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். ஏன்னா இந்த வசனத்தை தாண்டி அவன் வாழ்கிறதில்லை, வசனத்தை சார்ந்து வாழுகிறான். இந்த வார்த்தை சொல்லுகிறபடி நடக்கிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வேதத்தை நேசித்து நடக்கிறவர்களுக்கு என்ன இல்லையா? இடறல் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நடத்துவார். நீங்கள் தேவனுக்குள் மகிழ்ந்திருக்கிறதுலே ஆண்டவருக்காக தேவ பிள்ளைகள் பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, கர்த்தரை ஆராதிக்கிறதுலே அந்த மகிழ்ச்சி வெளிப்படணும். தேவ வசனத்தை தியானிக்கிறதுலே, அதை உள்வாங்கிக் கொள்ளுகிறதுலே அந்த மகிழ்ச்சி வெளிப்படணும். ஆண்டவருக்கு மகிமையாக அடுத்து பார்க்கிற போது தேவனுக்கு என்று கொடுக்கிறதுலே அந்த மகிழ்ச்சி வெளிப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, நம்முடைய நேரத்தை கொடுக்கிறதுலே ஒரு பெரிய சந்தோஷம். நமக்குண்டானவைகளை, தாலந்துகளை, நம்முடைய திறமைகளை தேவனுக்கென்று கொடுக்கிறதுலே ஒரு பெரு மகிழ்ச்சி. ஆண்டவர் நமக்கு கொடுத்தவைகளிலே தேவனுக்கு கொடுக்கிறதிலே ஒரு பெரு மகிழ்ச்சி. பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிற போது 2 கொரிந்தியர் 9:7 சொல்லுகிற போது, அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமுமாக அல்ல, தன் மனதில் நியமித்தபடி கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்திலே தேவன் பிரியமாயிருக்கிறார். கட்டாயப்படுத்தி என்ன செய்யக்கூடாது? ஒரு ஜெபத்துக்கு வாங்கன்னு உங்களை கூட்டு வரக்கூடாது. சில ஆட்களை பார்த்தீங்கன்னா பயமூர்த்தியாவது கூட்டு வந்துடும். இன்னைக்கு நீ வரலன்னா அப்படின்னா ஆட்கள் என்ன செய்யும்? பயந்தாவது வந்துடும். அப்படியெல்லாம் இல்லை. நமக்கு என்ன இருக்கணுமா? உற்சாகமாக ஆண்டவருக்கு மகிமையாக நாம் என்ன செய்வோம்? ஒரு ஜெபத்துக்கு போவோம், ஒரு ஊழியத்துக்கு போவோம், நம்முடைய நேரத்தை தேவனுக்கு கொடுப்போம். ஏன்னா தேவனோடு கூட நீங்க ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, அப்படி கடந்து போகிற போது கர்த்தர் நம்ம என்ன செய்கிறாரா? ஆச்சரியமாய் ஆசீர்வதிக்கிறார்.